காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை தடையில்லா போக்குவரத்து சேவையின் முன்னணி நிறுவனம் சாய் கிருஷ்ணா டிரான்ஸ்போர்ட், மாதவரம், சென்னை.
போதை கூடுதலாக வர வேண்டும் என்பதற்காக குளோர்ஹைட்ரேட் என்ற வேதிப்பொருளை கலந்து விட்டார்கள். நம்பி குடித்தவர்கள் பாதிக்கப்பட்டார்கள். அரசால் கண்காணிக்க முடியவில்லை, கலப்படத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை. டாஸ்மாக்கு ஒன்பது நபர்கள் மதுக்களை தயாரித்து கொடுக்கின்றார்கள். ஆகவே ஒன்று ஒன்று எண்பத்தி ஏழில இருந்து தமிழ்நாட்டில் கள் இறக்கவும் பருகவும் தடை. The state shall regard raising the level of nutrition and the standard of living of its people and the improvement of public health as among its primary duties, and in particular the state shall endeavor to bring about the prohibition of the consumption except for medical purposes of intoxicating drinks and of drugs which are injurious to health. Kalaignar Karunanidhi அவர்கள், செல்வி ஜெயலலிதா அவர்கள், இபிஎஸ் ஓபிஎஸ் வகைராக்கள், இப்போது இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்கள் ஆதாயம் பெற்றவர்கள். இதுதான் வரலாறு. இப்போ காங்கிரஸ்ல அழகிரி இருக்கார். எங்களுடைய இலக்கு பூரண மது விலக்குங்கிறாரு. ஐயா, உங்க இலக்கு பூரண மது விலக்கு, சரி, உங்க பூரண மது விலக்குல கள்ளு இருக்கா இல்லையா? தமிழ்நாட்டில் மட்டும் எங்களால் கலப்படத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால் தமிழ்நாடு அரசு ஆளுமை இல்லாத அரசா? Under what authority you are holding such an office as a chief minister of Tamil Nadu? இந்த கேள்வி வந்து ஈஸ்வரன் சட்டப்பேரவையில் கேட்டுக்கணும். எதை கேட்டாரு? கள்ளுக்கு அனுமதி கொடுங்கோ, கள்ளு கடைகளை திறங்கோ. அரசியலமைப்பு சட்டத்துக்கு கட்டுப்பட்டது மதுவிலக்கு சட்டமா, இல்லை மதுவிலக்கு சட்டத்துக்கு உட்பட்டது அரசியலமைப்பு சட்டமா? It is purely question of law as to the interpretation of the Indian constitution. இதற்கு என்ன பதில்? தமிழ்நாட்டிலே மட்டும் ஆட்சியாளர்களும் சில அரசியல் கட்சி தலைவர்களும் இது உணவல்ல, இது போதைப் பொருள், இது மது என குறுக்கு சாலோட்டுகின்றார்கள்.
யார் தான் ஆதரவாக இருக்காங்க உங்களுக்கு அப்போ?
கேப்டன் வந்து ஆதரவு, கேப்டன் விஜயகாந்த் அவர் ஒரு கள் ஆதரவாளர்.
நீங்கள் பார்த்தீங்களா, பேசுனீங்களா அவரை?
கட்சி ஆரம்பித்த நேரம் அப்போது மாண்புமிகு அமைச்சர்கள் இருக்காங்க, ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் கைவசம் இருக்காங்க, சட்ட வல்லுநர்கள் இருக்காங்க.
ம்.
வர சொல்லுங்க, இந்த புறம் உட்கார சொல்லுங்க, எங்கள் தரப்பு ஒருத்தர் மட்டும் வாரோம், வாத வாதங்கள் நடக்கட்டும், சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பு கருதி பத்திரிகை ஊடகங்கள் மட்டுமே பார்வையாளராக இருக்கட்டும், கள்ளும் ஒரு தடை செய்யப்பட வேண்டிய போதைப் பொருள் தான் மதுதான் என அரசு தரப்பு நிரூபித்து விட்டால், அந்த வாதத்தில் அவர்கள் வெற்றி பெற்று விட்டால் தமிழ்நாடு kal iyakkam தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ளும்.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாடு kal iyakkam தலைவராக இருக்கீங்க.
ம் ம்
எப்போ இருந்து இந்த இயக்கத்துக்கு தலைவராக இருக்கீங்க? தமிழ்நாட்டில் வந்து கள் வந்து தடை செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எனக்கு வந்து விவரம் தெரியல.
ம் ம்
எப்பொழுது தடை செய்தார்கள், ஏன் தடை செய்தார்கள்?
அதாவது ரெண்டாயிரத்தி அஞ்சில் தகவல் உரிமை சட்டம் வந்தது. அதே அன்னைக்கு எழுதுன கேள்வி, தமிழ்நாட்டில் இறக்குமதி மதுக்களுக்கு இந்திய தயாரிப்பு அயல்நாட்டு மதுக்களுக்கு கடை, கள்ளுக்கு தடை, என்ன காரணம்? அதுக்கு அரசு தரப்பு எங்களுக்கு பதில் சொல்லியிருக்காங்க.
கல்லிலே பனைகளிலே இருந்து இறக்கக்கூடிய கல்லில் போதை குறைவு, போதை கூடுதலாக வர வேண்டும் என்பதற்காக குளோர்ஹைட்ரேட் என்ற வேதிப்பொருளை கலந்து விட்டார்கள். நம்பி குடித்தவர்கள் பாதிக்கப்பட்டார்கள். ஒவ்வொரு பனை மரமும் ஒரு உற்பத்தி சாலை என்கின்ற காரணத்தால் அரசால் கண்காணிக்க முடியவில்லை, கலப்படத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை. டாஸ்மாக்குக்கு ஒன்பது நபர்கள் மதுக்களை தயாரித்து கொடுக்கின்றார்கள். ஒன்பது நபர்களாக இருக்கின்ற காரணத்தால் கண்காணிக்க முடிகின்றது, கலப்படத்தை கட்டுப்படுத்த முடிகின்றது. ஆகவே ஒன்று ஒன்று எண்பத்தி ஏழில் இருந்து தமிழ்நாட்டில் கள் இறக்கவும் பருகவும் தடை. இந்த தடை எப்போ கொண்டு வந்தாங்கன்னா ஒன்று ஒன்று எண்பத்தேழில் கொண்டு வந்தாங்க. ஒன்று ஒன்று எண்பத்தேழில் யார் முதலமைச்சர்னா எம்ஜி ராமச்சந்திரன்.
ம்.
அவர் ஒரு கள் ஆதரவாளர்.
என்ன?
அவருடைய சுயசரிதை நான் ஏன் பிறந்தேன், அதில் அவர் பதிவு பண்ணுறாரு, நான் சிறுவனாக இருந்தபோது நோய்வாய்ப்பட்டிருந்தேன், மருத்துவருடைய அறிவுரைப்படி கள்ளை தொடர்ந்து பருகி வந்ததால் அந்த நோயிலிருந்து மீண்டேன்னு பதிவு பண்ணுறார். ஆகவே அவர் ஒரு கள் ஆதரவாளர். எப்படி கள் தடை போட்டாங்கன்னா, கடைசி காலத்தில் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் உடல்நலம் குன்றி எப்படி இருந்தார்னு எல்லாத்துக்கும் தெரியும். சில நேரங்களில் நினைவாற்றல் இருக்காது. அந்த நேரத்தில் யாரோ ஒட்டிக்கிட்டாங்க. அதே ஆண்டு டிசம்பர் இருபத்தி நாலில் காலமாயிடுறார். அதுக்கு பின்னாடி கலைஞர் கருணாநிதி அவர்கள், செல்வி ஜெயலலிதா அவர்கள், இபிஎஸ் ஓபிஎஸ் வகைராக்கள், இப்போது இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்கள் ஆதாயம் பெற்றவர்கள். இதுதான் வரலாறு.
சரி, இப்போ கல்லை வந்து தடை செய்தார்கள். அதன் பிறகு வந்து தமிழக அரசியல் இத்தனை முதலமைச்சர் இருக்காங்க, இத்தனை அரசியல் கட்சி தலைவர் இருக்காங்க, யாராவது சந்திச்சு நீங்கள் கோரிக்கை வச்சிங்களா?
ம் எல்லாத்தையும் பார்த்தோம். உலகத்தமிழ் செம்மொழி மாநாடு கோவையில் நடந்தது. வளாகத்துக்குள்ளே கல்லை வைக்கிறதா முடிவு பண்ணோம். கலைஞர் மிரண்டு போயிட்டார். முத நாள் எங்களை அழைச்சார். அழைச்சி அவர்கிட்ட சொன்னோம், ஐயா, எவ்வது உறைவது உலகம் உலகத்தோடு அவ்வது உறைவது அறிவுன்னு வள்ளுவர் சொல்கிறாரு. உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலதார்னு சொல்கிறாரு, பதிவு பண்ணுறாரு. உலகத்தில் எங்கேயும் கல்லுக்கு தடை கிடையாது, எந்த மாநிலத்திலையும் கிடையாது, தமிழ்நாட்டை தவிர. அந்த அறிவில்லாதவருங்கிற சொல்லு மேலான தங்களுக்கு வரலாங்களா ஐயா, சிந்திச்சு சொல்லுங்க ஐயா, இது தமிழ் மண்ணுடைய மென்பானம் ஐயான்னு சொன்ன உடனே, கள் முக்கியமானது, அவசியமானது, தேவையானது, கவனிக்கிறேன், இப்போதைக்கு உலகத்தமிழ் செம்மொழி மாநாட்டை சிறப்பாக நடத்துவோம், ஆதரவு தாருங்கள்னாரு. என்ன ஆதரவு தந்தார்னு எல்லாத்துக்கும் தெரியும். செல்வி ஜெயலலிதாவை வந்து ரெண்டாயிரத்தி எட்டில் போயஸ் தோட்டத்தில் ஒன்னே கால் மணி நேரம் பார்த்து பேசணும். அந்த அம்மா சொன்னாங்க, இதுவரையிலும் உங்களுடைய கோரிக்கையில் இருக்கக்கூடிய நியாயத்தை வெளிப்படுத்திட்டீங்க, எங்ககிட்ட ஆட்சி அதிகாரம் இல்லை, எதை எதிர்பார்த்து வந்திருக்கிறீங்க? அம்மா, உங்ககிட்ட ஆட்சி அதிகாரம் இல்லைங்கிறது எங்களுக்கு தெரியுங்கம்மா. வர்ற ஜனவரி மாதம் இருபத்தொன்னாம் தேதி முதல் தமிழ்நாடு முழுவதும் கள் இறக்கி சந்தைப்படுத்துவதென முடிவு செய்திருக்கின்றோம், உங்களுடைய நிலைப்பாடு என்ன? இந்த அம்மா சொன்னாங்க, உங்களுக்கு ஆதரவாக இருப்போம்னு. அடுத்து ரெண்டாயிரத்தி ஒன்பது நாடாளுமன்ற தேர்தலின் போது பரமக்குடியில் கள்ளுக்கு ஆதரவாக குரல் கொடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று கோவை மாவட்டம் பொள்ளாச்சியில் நடந்த பொதுக்கூட்டத்தில் கள்ளுக்கு வைத்திருக்கக்கூடிய தடையை நீக்கி அறிவிப்போம்னு அறிவிப்பு வெளியிட்டாங்க. என்னை பார்க்க விரும்பினாங்க. ரெண்டு முன்னாள் அமைச்சர்கள் பி சி ராமசாமி, துரை ராமசாமி என்னை அழைச்சிக்கிட்டு போனாங்க. இந்த ஈரோடு வாசவி காலேஜில் ஹெலிகாப்டர்லேருந்து நம்ம இறங்குனாங்க. எங்கிட்ட வந்து நல்லா விசாரிச்சுட்டு அப்புறம் நான் சொன்னேன், அம்மா பொள்ளாச்சி பொதுக்கூட்டத்தில் கள்ளுக்கு வைத்திருக்கக்கூடிய தடையை நீக்கி அறிவிப்போம்னு சொல்லி சொல்லியிருக்கீங்கம்மா, இது வந்து மக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றிருக்குது. ஆக இந்த தேர்தலில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள், முதலமைச்சராவீர்கள், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள், நன்றி நன்றி நன்றின்ட்டு சொல்லிட்டு போனாங்க. அதுக்கு பின்னாடி அந்த அம்மாவை பார்க்கவே முடியல,
முயற்சி பண்ணீங்களா பார்க்கறதுக்கு?
பார்க்கறதுக்கு முயற்சி பண்ண முடியல, சுற்றி இருக்கிறவங்க விட தயாராக இல்லை. அப்புறம் பாருங்க, சசி பெருமாள்னு ஒருத்தர் இருந்தார். அவர் கன்னியாகுமரியில் அந்த டவரில் ஏறி காலமாயிடுறார். அவர் காந்தியவாதி. அவருடைய உடலை எடுத்துக்கிட்டு வந்து இங்கே சேலம் மாவட்டம் அவருடைய சொந்த ஊரில் அடக்கம் பண்ணாங்க. அடக்கம் பண்ணும்போது ஒரு இறுதிச் சடங்கு இரங்கல் கூட்டம் அந்த இளம்பெல்லையில் ஒரு பெரிய மேடை போட்டிருந்தாங்க. அதில் வந்து E V K S Elangovan, Mutharasu, Ramakrishnan, Vaiko, Thirumavalavan எல்லா தலைவர்களும் உட்காந்துருந்தாங்க. முன்னாடி பெட்டியில் பணம் கிடக்குது. ஸ்டாலின் வந்து ஒரு ரெண்டாயிரம் பேர்த்தோடு வந்து மலர் வளைய வச்சார். அமைதியாக இருந்தாங்க மேடையில். அதுக்கு பின்னாடி ஒரு அஞ்சு பேர் போய் மலர் வளைய வச்சோம். உடனே மை வைகோ வந்து முழங்க ஆரம்பிச்சிட்டார். கள்ளியக்கத்தை சார்ந்தவர்கள் இங்கே வந்திருக்கின்றார்கள், கள்ளை பற்றி யாரும் வாய் திறக்கக்கூடாதுன்னார். என்னடா துக்கமாக இருக்குது, எளவுக்கு வந்த இடத்துல இப்படி ஒரு சோதனையான்னு சொல்லி இழுத்து பிடிச்சோம். ஐயா நீங்கள் காலை முன்னாடி வச்சுட்டீங்க, வெச்ச காலை பின்வாங்கக்கூடாது, பத்து கோடி ரூபா பரிசு, பத்திரிக்கை ஊடகங்கள் வந்திருக்காங்க, நேரடி ஒளிபரப்பு வசதி வாய்ப்போடு இங்கே இருக்கிறாங்க, இங்கேயே வச்சுக்கலாம் வாத வார்த்தைன்னு இழுத்து பிடிச்ச உடனே பார்த்தாரு. நண்பருடைய மனது புண்படும்படி பேசிவிட்டேன், வருத்தப்படுகிறேன், எஸ்கேப் போயிட்டார். மருத்துவர் ராமதாஸுக்கு ஒரு சந்தேகம் வந்தது. ஒரு ஈரோடு திருமணத்துக்கு வந்திருந்தார்.
ம்.
என்னை கூப்பிட்டாரு. ரெண்டு பேரும் கோயம்புத்தூர் ஒரே காரில் போனோம். போகிற வழியில் கேட்டார், நீங்கள் பதநீருக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல, கல்லுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க. பதநீரில் இருக்கக்கூடிய சத்து கல்லில் இருக்குது, கல் இருக்கக்கூடிய சத்து பதநீரில் இருக்குது, ஏன் கல்லுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க? என்ன காரணம்? கல்லில் போதை இருக்குது, போதையை முன்னிறுத்தான கல்லுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க. அந்த முக்கியத்துவத்தை நீங்கள் பதநீர் கொடுக்கறதில்ல, இது கணக்கு பதில் தேவைன்னாரு. பதநீர் ஒரு கலப்பட பண்டம். அது எப்படி கலப்பட பண்டமாகும்?
சுண்ணாம்பு.
இதில் வந்து சுண்ணாம்பு தடவர் ஆகவே கலப்பட பண்டம். சுண்ணாம்பு சுண்ணாம்பு சத்து உடலுக்கு மிக அவசியம். கல்லை விட சுண்ணாம்பு சத்து கூடுதலாக பதநீரில் இருக்குது. இருந்தாலும் கல்லுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறீங்க. சொல்லுங்கள், நீங்கள் மருத்துவர், எளிதாக புரிஞ்சுக்குவீங்க. உடலுக்கு சுண்ணாம்பு சத்து தேவை தான். அது எப்படி எந்த வழியில் போகணுமோ அந்த வழியில் தான் போகணும்.
இப்போ ஒரு கப்பு பால் நீங்கள் அருந்துனீங்கன்னா ஒரு நூறு நூற்றி இருபது கிராம் மில்லிகிராம் வந்து கால்சியம் வந்து உடல் எடுத்துக்கும். வாய் வழியாக தொண்டை வழியாக இறப்பைக்கு போய் அசிமுலேஷன் தன்மயமாகி ரத்த நாளங்கள் வழியாக அந்த எலும்புக்கு மஜ்ஜைக்கு போகணும். இதுதான் ப்ராப்பர் சேனல், முறையான வழி. மருத்துவர் சொன்னார், உடம்புல வந்து சுண்ணாம்பு சத்து குறைவாக இருக்குன்னு கேள்விப்பட்டு வீட்டுக்கு வந்து சுண்ணாம்பு சட்டியில் இருக்கக்கூடிய சுண்ணாம்பு அள்ளி அள்ளி வப்பு வப்பு வப்புன்னு தின்ன என்னாக வாய் வெந்து போயிடும்.
வாய் வந்துரும். ம்.
இப்போது நாம் உணவு உண்றோம், உண்ணும்போது இறப்பையில் ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் சுரக்குது. அது இயற்கையினுடைய படைப்பு. எதுக்காகன்னா உணவு ஜீரணிப்பதற்காகவும் உணவிலே ஏதாவது கிருமிகள் இருந்தால் அதை கொல்லுவதற்காகவும். இது இயற்கையினுடைய படைப்பு.
ம்.
அதே ஹைட்ரோகுளோரிக் ஆசிட்டு நாம் உண்ணும்போது தான் சுரக்கணும். உண்ணாத நேரங்களில் சுரந்துட்டு என்னாகும், குடலை ஓட்ட போட்டுரும், அது அல்சரும்போம். இப்போது பதநீர்லேருந்து சர்க்கரை தயாரித்தா இன்றைக்கி இரநூத்தம்பது ரூபா.
ப
பதநீர் பதநீர்லேருந்து சர்க்கரை தயாரித்தா இரநூத்தம்பது ரூபா. கல்லுலேருந்து சர்க்கரை தயாரித்தா எழுநூற்றம்பது ரூபா.
ஏன் அந்த வித்தியாசம்?
வெளிநாட்டுக்கார வெள்ளைக்கார வெர்ஜின் சுகர் தான் வேணுங்கிற கலப்படம் இல்லாத சுகர். சுண்ணாம்பை கலந்துட்டோம்னா அது கலப்படம் பண்டமாயிருது, இரநூத்தம்பது ரூபா. சுண்ணாம்பு கலக்காமல் கல் புளிக்காத கல்லில் ஆ
ஏன்னா பதநீர் தான் கல்லு காசுவாங்கன்னு சொல்லுவாங்களா? சாரி, பதநீர் தான் வந்து கருப்பட்டி எடுப்பாங்கன்னு சொல்லுவாங்க.
நீங்கள் கல் புளிக்காத கல், கல் ரெண்டு இருக்குது, புளிக்காத கல், புளித்த கல். புளிக்காத கல்லை நீரான்னு சொல்கிறோம். அந்த நீரான்னு சொல்லும்போது no colouring, no chemical, no preservative, no alcohol, highly hygienic, green health natural drink. அதுலேருந்து சர்க்கரை தயாரிச்சு இன்றைக்கி எழுநூற்றம்பது ரூபா. அது புளிச்சு போனால் கல், அது சர்க்கரை தயாரிக்க முடியாது, எடுக்க முடியாது.
புளிச்சிருச்சுன்னா அதை பண்ண முடியாது, சக்கரை எடுக்க முடியாது.
புளிக்காத இருந்தால் அதிலிருந்து நீராவிலிருந்து நீங்கள் சர்க்கரை தயாரிச்சிங்கன்னா இன்றைக்கி எழுநூற்றம்பது ரூபா. வெளிநாட்டுக்காரன் எனக்கு வெர்ஜின் சுகர் தான் வேணுங்கிறான். அதனால் எங்களுக்கு எதில் ஆதாயம் பாருங்கள், அதனால தான் நாங்கள் கல்லை முன்னிறுத்துகிறோம் அப்படின்னு சொன்னதுலேருந்து அவர் கல்லுக்கு எதிராக இது வரல வாய் திறந்து கருத்தை பதிவு பண்ணல,
கல்லுக்கு ஆதரவாகவும் பேசலாம்.
ஆதரவாகவும் பேசலை. ஏன்னு எங்களுக்கு புரியல. இப்போது காங்கிரஸில் அழகிரி இருக்கார். எங்களுடைய இலக்கு பூரண மது விலக்குங்கிறாரு, பூரண மது விலக்குங்கிறாரு. ஐயா, உங்கள் இலக்கு பூரண மது விலக்கு, சரி, உங்கள் பூரண மது விலக்கில் கல் இருக்கா இல்லையா? இருக்கா இல்லையா? கள்ளும் ஒரு தடை செய்யப்பட வேண்டிய போதைப் பொருள் தான் மதுதான். கல்லை விட Tasmac மதுக்களும் இறக்குமதி மதுக்களும் சாராயமும் நல்லவைகள் நிரூபிச்சிருங்க, நாங்கள் ஏற்றுக்கிறோம். வர தயாராக இல்லை யார்? திகாவினுடைய தலைவர் வீரமணின்னு இருக்கார்.
ஆமாம்.
பெரியார் ஒரு கள் ஆதரவாளர், பெரியார் ஒரு கள் ஆதரவாளர். இருபத்தி ரெண்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் கும்பகோணத்தில் நடந்த ஒரு கூட்டத்துக்கு தலைமை தாங்கி பேசுகின்ற பொழுது, நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் காங்கிரஸ் கட்சியில் இருந்தபோது காங்கிரஸ்காரர்களுடைய பேச்சை கேட்டு கல் இறக்கிய ஐநூறு தென்னை மரங்களை வெட்டி வீழ்த்தி விட்டேன். அது எவ்வளவு முட்டாள்தனம் என்பதை இன்று நான் உணர்கின்றேன். கல் ஒரு தடை செய்யப்பட வேண்டிய போதைப் பொருளோ மதுவோ அல்ல, அது ஒரு உணவு.
கள்ளுக்கு ஏலம் கடை என்று இருந்தால்தான் கலப்படம் போன்ற தவறுகளுக்கு வாய்ப்பு இருக்கும். ஆகவே இறக்கிய கல்லை மரத்தடியிலேயே குடிக்கிறதுக்கு வித்துட்டா எந்த பாதிப்பும் இருக்காது. கள் மீதான ஆளுமையை அரசு கைவிட வேண்டும். என்னுடைய தங்க கண்ணம்மா, கண்ணம்மானுடைய கணவர் மாப்பிள்ளை நாயக்கர் அதிசார வயிற்றுப்போக்கு நோயால் அவதிப்பட்டுக்கிட்டு இருந்தார். ஒரு மரத்து கல்லை குடித்தா நல்லதுன்னு கேள்விப்பட்டு கல்லை குடிச்சிக்கிட்டு இருந்தார். தொடர்ந்து நோய் கட்டுக்குள்ளே இருந்தது. நோயினுடைய அறிகுறி வெளியே தெரியல. இதுக்கு இடையில மதுவிலக்கு கொண்டு வந்தாங்க. தெரியாதனமாக கல்லுக்கு தடை வச்சுட்டாங்க. கல் கிடைக்காம போச்சு. கொஞ்ச நாள் திருட்டுக்கல்லை குடிச்சிக்கிட்டு இருந்தார். அது கேவலம்னு சொல்லி கல் குடிக்கிறத நிறுத்திட்டாரு. அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நோய் முத்தி போய் செத்து போயிட்டாரு. கல்லுக்கு தடை விதிக்காமல் இருந்திருந்தால் அவர் இன்னும் உயிரோடு இருந்திருப்பார். இதை வந்து திராவிடர் கழகம் சொத்துக்களை எல்லாம் நிர்வகிச்சுட்டு இருக்கார்ல, பெரியார் விட்டு சென்ற சொத்துக்களை தலைவராக இருக்கார்ல வீரமணி, அவர்கிட்ட போய் சொல்லிட்டு, நீங்கள் இதில் எங்களோட மேடையில் வந்து நீங்கள் போராட வேண்டாம், தனி மேடையிலையாவது கல்லுக்கு ஆதரவாக குரல் கொடுங்கன்றதுக்கு வாயே திறக்கலை, வாயே திறக்கலை, எந்த பதிலும் கிடையாது. கிணத்துக்குள்ளே போட்ட கல் மாதிரி இருக்குது. அவரை பொறுத்தளவில் பெரியார் விட்டு சென்ற சொத்துக்கள் தான் முக்கியமாக வெளியே பெரியாருடைய கொள்கை அல்ல அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது.
சரிங்க சார். வேற எந்த யாரை யாரை பார்த்தீங்க? யார் யார் தான் ஆதரவாக இருக்காங்க உங்களுக்கு அப்போது?
கேப்டன் வந்து ஆதரவு, கேப்டன் விஜயகாந்த் அவர் ஒரு கல் ஆதரவாளர்.
நீங்கள் நீங்கள் பார்த்தீங்களா, பேசுனீங்களா அவரை?
ஆ கோயம்புத்தூரில் பார்த்து ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே பேசிகிட்டு இருந்தோம்.
என்ன சொன்னார்?
அப்புறம் தான் கட்சி ஆரம்பித்த நேரம்.
ம்.
அப்போது உள்ளாட்சி தேர்தல் நடந்தது. உள்ளாட்சி தேர்தலில் கல்லுக்கு ஆதரவாக குரல் கொடுத்து பேசினார். அதுக்கு பின்னாடி சில கான்ட்ராவர்சி அரசியல் மாற்றங்கள் இருந்தது, அதில் அப்புறம் விட்டார். ஆனால் கல் ஆதரவாளர்
வேற யார்? சீமான் ஆதரவாளரா?
சீமான் கல் ஆதரவாளர். அதே மாதிரி வந்து பாஜகவில் இலா கணேசன், இந்த திரு தமிழ் சவுந்தரராஜன், இவங்கெல்லாம் நாங்கள் கல்லுக்காக ஒரு உண்ணாவிரதம் சென்னையில் வச்சுருந்தோம்.
ம்.
அண்ணா சாலையை மறியல் உண்ணாவிரதத்துக்கு அனுமதி கொடுத்த அரசு கலைஞர் அரசு ரத்து பண்ணிட்டாங்க க கடைசி நேரத்தில். உடனே அண்ணா சாலையை மறியல் பண்ணோம். அந்த மறியலில் இலா கணேசன், தமிழ் சவுந்தரராஜன் எல்லாம் கலந்துக்கிட்டாங்க. அதுக்கு பின்னாடி அனுமதி கொடுத்தாங்க உண்ணாவிரதத்துக்கு. அந்த கூட்டத்தில் தான் ரெண்டாயிரத்தி ஒம்பது ஜனவரி இருபத்தி ஒன்றில் கல் இறக்கி சந்தைப்படுத்துவதுன்னு நாங்கள் முடிவெடுத்தோம். அதிலிருந்து பதினான்கு ஆண்டுகள் இதுவரையில் ஜனவரி இருபத்தொன்னாம் தேதி கல் இறக்கி சந்தைப்படுத்திக்கிட்டே இருக்கிறோம். எங்களை வந்து ஒரு திருமண மண்டபத்தில் அடைச்சி வச்சு மாலையில் திறந்து விட்டுருவாங்க. அதுதான் நடக்குது. எப்படி கஜினி முகமது பதினேழு முறை படையெடுத்து தோற்று போயிட்டார், பதினெட்டாவது முறை வெற்றி பெற்ற மாதிரி இந்த பதினஞ்சாவது முறை நாங்கள் வெற்றி பெற்று விடலாம்ங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஆனால் அரசியல் கட்சி தலைவர்களை பொறுத்தளவில் கள்ளை பற்றிய தெளிவு புரிதல் இல்லவே இல்லை. இன்றைக்கி ஒரு சட்டப்பேரவையில் ஒரு சட்டப்பேரவை உறுப்பினர் பதிவு பண்ணுறாரு. திருச்செங்கோடு சட்டப்பேரவை உறுப்பினர் மரியாதைக்குரிய ஈஸ்வரன் அவர்கள் பதிவு பண்றார், தமிழ்நாடு அரசு கள்ளுக்கு அனுமதி கொடுக்க வேண்டும், தமிழ்நாட்டில் கள்ளு கடைகளை திறக்க வேண்டும். இதைத்தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய அண்ணாமலை பல மேடையில் பேசியிருக்கார். கள்ளுக்கு அனுமதி கொடுக்க வேண்டும், கள்ளு கடைகளை திறக்க வேண்டும்னு. இவை இரண்டுமே புரிதலின்மையினுடைய வெளிப்பாடுகள். அரசியல் அமைப்பு சட்டத்துக்கு இவை இரண்டும் எதிரானவை. எதற்காக தமிழ்நாடு அரசிடம் கள்ளுக்கு அனுமதி கேட்க வேண்டும்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறில் அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்தது. அந்த சட்டம் கொடுத்திருக்கும் உணவு தேடும் உரிமைதான் கள் இறக்குவதும் பருகுவதும். கலப்படத்தை காரணம் காட்டி அநியாயமாக தமிழ்நாடு அரசு இந்த உரிமையை பறித்து கொண்டது. பக்கத்தில் பாண்டிச்சேரியில், கேரளாவில், தெலங்கானாவில், ஆந்திராவில், அண்டை மாநிலங்களில், உலக அளவில் எங்கும் கள்ளுக்கு தடை கிடையாது. அங்கும் கலப்படம் செய்வார்கள் அல்லவா? அந்த அரசுகளெல்லாம் கலப்படத்தை கட்டுப்படுத்துகின்ற பொழுது தமிழ்நாட்டில் மட்டும் எங்களால் கலப்படத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால் தமிழ்நாடு அரசு ஆளுமை இல்லாத அரசா? ஆளுமை இல்லா போனால் ஏன் ஆட்சி பொறுப்பில் இருக்க வேண்டும்? இந்த கேள்வி வரல ஈஸ்வரன் வச்சிருக்கணும் சட்டப்பேரவையில். சரி, எந்த அடிப்படையில், எந்த முகாந்திரத்தினுடைய அடிப்படையில் நீங்கள் முதலமைச்சராக அமர்ந்திருக்கின்றீர்கள்? Under what authority you are holding such an office as a chief minister of Tamil Nadu? அரசியல் அமைப்பு சட்டப்படி சத்தியவாகு பிரமாணம் ரகசிய காப்பு எடுத்தானே உட்காந்துருக்கீங்க. அந்த அரசியல் அமைப்பு சட்டத்தை மதித்து நடக்க வேண்டிய கடமை உங்களுக்கும் உங்களுடைய அரசுக்கும் இருக்கா இல்லையா? இந்த கேள்வி வரல ஈஸ்வரன் சட்டப்பேரவையில் கேட்டிருக்கணும். எதை கேட்டார்? கள்ளுக்கு அனுமதி கொடுங்கோ, கள்ளு கடைகளை திறங்கோ. ஒரு மரத்துக்கல்ல நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து பருகி வந்தால் பல நோய்கள் குணமாகும். இது மருத்துவம். கள்ளுக்கு ஏலம் கடை என்று இருந்தால் ஒரு மரத்துக்கல்லு கிடைக்குமா? வாய்ப்பே இல்லை. பல மரத்து கல்லு தான் கிடைக்கும். அதுவும் அது கலப்பட கல்லாக தான் இருக்கும். அப்படி ஒரு நிலை வருகின்ற பொழுது அரசியல் அமைப்பு சட்டம் நாற்பத்தி ஏழாவது பிரிவில் சொல்லப்பட்டிருக்கும், except for medical purposes of intoxicating drinks and of drugs which are injurious to health, இந்த வரி பொருளற்று போய்விடுகின்றது. ஆகவே அரசியலமைப்பு சட்டத்தையும் உலகளாவிய நடைமுறையையும் தமிழ்நாடு அரசு மதித்து நடக்க வேண்டும். மொத்தத்தில் கள்ளுக்கு தடையும் கூடாது, கடையும் கூடாது. தமிழ்நாடு அரசு கள்ளை உணவாக அறிவிக்க வேண்டும். இவற்றை முன்னிறுத்தி வலியுறுத்தி வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாதம் இருபத்தொன்னாம் தேதி முதல் தமிழ்நாடு முழுவதும் ஆயிரக்கணக்கான இடங்களில் கள் இறக்கி சந்தைப்படுத்தப்படும். தமிழ்நாடு அரசு போராளிகள் மீது நடவடிக்கை எடுத்தால் நாங்கள் வைக்கக்கூடிய ஒரு கேள்வி, அரசியலமைப்பு சட்டப்படி நாங்கள் கள்ளை இறக்கி சந்தைப்படுத்துகின்றோம், நீங்கள் தமிழ்நாடு மதுவிலக்கு சட்டப்படி எங்கள் மீது நடவடிக்கை எடுக்கின்றீர்கள். அரசியலமைப்பு சட்டத்துக்கு கட்டுப்பட்டது மதுவிலக்கு சட்டமா, இல்லை மதுவிலக்கு சட்டத்துக்கு உட்பட்டது அரசியலமைப்பு சட்டமா? It is purely question of law as to the interpretation of the Indian constitution. இதற்கு என்ன பதில்?
யார் குற்றவாளி? அரசியல் அமைப்பு சட்டத்தை மதித்து கள் இறக்கும் போராளிகள் குற்றவாளிகளா? தமிழ்நாடு மதுவிலக்கு சட்டப்படி போராளிகள் மீது நடவடிக்கை எடுக்கும் அரசு குற்றவாளியா? அரசு தான் குற்றவாளி, போராளிகள் அல்ல. The government of Tamil Nadu is the accused person, not the toddy tapper. எப்படி ஜல்லிக்கட்டு போராட்டம் வெற்றியில் முடிந்ததோ அதை போல கள்ளிறக்கி சந்தைப்படுத்தும் இந்த போராட்டமும் அறப்போராட்டமும் வெற்றியில் முடியும். மொத்தத்தில் மக்களாகிய நாங்கள் செம்மறியாடுகளாக இருக்கின்ற வரை ஆட்சியாளர்களும் அதிகாரிகளும் ஓநாய்களாகவே இருப்பார்கள். இது இந்த கள் தடை ஏற்ற சான்று. எட்டு வருஷத்துக்கு முன்னாடி பீகாரில் நிதிஷ்குமார் தலைமையிலான அரசு பூர்ண மதுவிலக்கு கொண்டு வந்தாங்க. அங்கே சாராயத்துக்கு தடை, இறக்குமதி மதுக்களுக்கு தடை, இந்திய தயாரிப்பு அயல்நாட்டு மதுக்களுக்கு தடை, கல்லுக்கு விலக்களிப்பு. சில ஆண்டுகளுக்கு முன்பு உச்சநீதிமன்றம் ஒரு உத்தரவை பிறப்பித்தது. நெடுஞ்சாலை ஓரங்களில் இருக்கக்கூடிய மதுக்கடைகளை மூட வேண்டும் என்பது அந்த உத்தரவு. கேரளாவில் மதுக்கடைகளை மூடினார்கள், கள்ளுக்கடைகளை திறந்தே வைத்திருந்தார்கள். வைத்த வாதம் கள் உணவு என்பது, அதில் வெற்றியும் பெற்றார்கள். மொத மொத கொரோனா கேரளாவை தான் தாக்குச்சு. ஊரடங்கு கொண்டு வந்தாங்க, மதுக்கடைகளை மூடினாங்க, கள்ளுக்கடைகளை திறந்தே வைத்திருந்தார்கள். அதான் சொல்லும்போது உலகத்தார் உண்டென்பது இல்லென்பான் வையத்து அலகையா வைக்கப்படும். ஒட்டுமொத்த உலகு கள்ள உணவுன்னு சொல்லுது. தமிழ்நாட்டிலே மட்டும் ஆட்சியாளர்களும் சில அரசியல் கட்சி தலைவர்களும் இது உணவல்ல, இது போதைப் பொருள், இது மது என குறுக்கு சாலோட்டுகின்றார்கள். இப்படி குறுக்கு சாலோட்டுவோனை ஒருமையில தான் பதிவு பண்றாரு, உலக பேய் பட்டியலில் வைக்கப்பட வேண்டும்ங்கிறாரு. கள்ளுக்கு எதிராக கருத்து கொண்டிருப்பவர்கள், புரிதல் இல்லாமல் இருப்பவர்கள், அரசியல் அமைப்பு சட்டத்தை பற்றிய அறிவு இல்லாமல் இருப்பவர்கள் பேய் பட்டியலில் வைக்கப்பட வேண்டியவர்கள்.
சரிங்க.
இப்போ உங்களுக்கு ஒரு ஐயப்பாடு வரும், என்னடா அது திருக்குறளை மேற்கோள் காட்டுறானே, திருவள்ளுவர் கல்லுண்ணாமைன்னு சொல்லியிருக்காரு பத்து குறட்பாக்கள்ல, அதெல்லாம் இந்த ஆளுக்கு தெரியாதா அப்படின்னு உங்களுடைய உள்ளத்தில் ஒரு கேள்வி எழும்.
இல்லை எழுது.
எழுது எழுது. வள்ளுவர் கள் இனிதானதுன்னு சொல்லியிருக்காரு. உள்ள கழித்தலும் காண மகிழ்த்தலும் கள்ளுக்கு காமத்துக்குண்டு, உள்ளினும் தீரா பெருமகிழ் செய்தலால் கள்ளினும் காமம் இனிது, உண்டார்கன் அல்லது அடுநரா காமம் போல் கண்டார் மகிழ் செய்தல் என்று. இதுக்கு என்ன பதில்? சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். கள்ளுண்ணாமேன்னு சொன்னார், கொல்லாமேன்னு சொன்னார், புலால் உண்ணாமேன்னு சொன்னார். சென்னையில் இருக்கக்கூடிய கசாப்பு கடையில எல்லாம் மூட முடியுமா? வள்ளுவர் சொல்லிட்டாரு, கொல்லாமை புலால் உண்ணாமை நிறுத்துங்க, ஆட்டை அறுக்காதீங்க, நிறுத்த முடியுமா? சரி, வள்ளுவர் சொல்லிட்டாரு, கொல்லாமை புலால் உண்ணாமை, மீனவர்கள் யாரும் கடலுக்கு போகாதீங்க, கடல் கடலுக்கு போடா போகாதீங்க, தடுத்து நிறுத்திட்டா தமிழ்நாட்டுக்கும் இலங்கைக்கு இருக்கக்கூடிய மீனவர் பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வச்சிடலாமே. வள்ளுவர் சொன்னது ஒழுக்கம் சார்ந்த ஒன்று. ஒழுக்கம் சார்ந்த என்று ஒன் ஒன்று என்பது it is a recommendatory, பரிந்துரைக்கக்கூடியது.
செயல்படுத்த முடியாது, not mandatory. அரசியல் அமைப்பு சட்டம் நாற்பத்தி ஏழாவது பிரிவு என்ன சொல்லுது? அதுதான் லா ஆஃப் the land, அதான் நடைமுறைப்படுத்த முடியும். என்ன சொல்லுது? கள்ள உணவுன்னு சொல்லுது. The state shall regard raising the level of nutrition and the standard of living of its people and the improvement of public health as among its primary duties, and in particular the state shall endeavor to bring about the prohibition of the consumption except for medical purposes of intoxicating drinks and of drugs which are injurious to health. இதுக்கு என்ன பொருள்? முதலமைச்சர் இருக்காரு, மாண்புமிகு அமைச்சர்கள் இருக்காங்க, ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் கைவசம் இருக்காங்க, சட்ட வல்லுநர்கள் இருக்காங்க. வர சொல்லுங்கள், இந்த புறம் உட்கார சொல்லுங்கள், எங்கள் தரப்பு ஒருத்தர் மட்டும் வாரோம், வாத வாதங்கள் நடக்கட்டும், சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பு கருதி பத்திரிகை ஊடகங்கள் மட்டுமே பார்வையாளராக இருக்கட்டும், கள்ளும் ஒரு தடை செய்யப்பட வேண்டிய போதைப் பொருள் தான் மதுதான் என அரசு தரப்பு நிரூபித்து விட்டால் அவங்களுக்கு ஆதரவான இபிஎஸ் ஓபிஎஸ் வகைராக்களே பக்கத்தில் உட்கார வச்சு சொல்லுங்கள், வேண்டாம் நாங்கள் சொல்ல. இருக்கிற மற்ற தலைவர்களும் உட்காரட்டும், வேண்டாம் நாங்கள் சொல்லலை, மறுக்கலை. அந்த வாதத்தில் அவர்கள் வெற்றி பெற்று விட்டால் தமிழ்நாடு kal iyakkam தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ளும், தோல்வியை தவறை ஒப்புக்கொள்ளும். தோல்வியை தவறை ஒப்புக்கொண்டு தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்கின்ற பொழுது kal iyakkam சான்றாண்மை கொண்ட இயக்கமாக மாறும். இதைத்தான் வள்ளுவர் பதிவு பண்றார். சால்பிற்கு கட்டளையாதனில் தோல்வி தொலையலார் கண்ணும் கொளல். ஒரு மனிதன் சான்றோனா இல்லையா என்பதற்கு உரைகள் எது என்றால் தோல்வியை தவறை ஒப்புக்கொண்டு தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்பவன் சான்றோன். அந்த அடிப்படையில் kal iyakkam சான்றாண்மை கொண்ட இயக்கமாக மாறும். மொத்தத்தில் கள் இயக்கத்தினுடைய வரலாற்றில் தோல்வி என்ற பதிவுக்கு இடம் இல்லவே இல்லை, இல்லவே இல்லை, இல்லவே இல்லை.
சரிங்க, ரொம்ப நன்றி.